ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9620. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9470. 150 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 76,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,760. பார்த்தீங்கன்னா 1200 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 96,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,700. 1500 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,62,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,47,000. 15,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,495. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,331. 164 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 83,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 82,648. 1312 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,950. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,03,310. பார்த்தீங்கன்னா ஒரு 1,440 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,49,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,33,100. 16,400 ரூபா வந்து அதிகமாயிருக்குது 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 17 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 7,955. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,830. 125 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 63,640. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 62,640. 1000 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 79,550. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 78,300. 1250 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,95,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,83,000. 12,500 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 18 கேரட்டோட விலை. அப்புறம் வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 131 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 129 ரூபா 90 பைசா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 10 பைசா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1048. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1039 ரூபா 20 பைசா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 8 ரூபா 80 பைசா வந்து அதிகமாயிருக்கு வெள்ளியோட விலை. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1310. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1299. 11 ரூபா வந்து இன்னைக்கு அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,990. 110 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,31,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,29,900. 1100 ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.